எல்லாம் வல்ல அல்லஹாவின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் சலாஹூ அலி வசலம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் குறிப்பாக அல்லாஹா நம்மீது கடமையாக்கிருக்கின்ற ஜுமா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இங்கு வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் உங்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹவின் நல்லடியார்களே இன்றைய ஜுமாவுனுடைய தலைப்பாக தியாகம் இல்லாமல் சொர்க்கம் இல்லை என்ற தலைப்பை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் இது பலதரப்பட்ட பயான்களில் இந்த தலைப்பின் கீழ் ஏராளமான செய்திகள் இங்கு இருக்கக்கூடியவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் ஏன் இந்த தலைப்பு தருகிறார்கள் என்றால் நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலக வாழ்க்கையாக இருந்தாலும் மறுமை தொடர்பான விஷயங்களாக இருந்தாலும் இரண்டுமே அதற்கான தியாகத்தை பின்னணியாக வைத்துதான் அல்லாஹ் நமக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கிறான் குரானுடைய அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் முல்க் என்பார்கள் அந்த அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனம் தெல்ல தெளிவாக அந்த கருத்தை சொல்கிறது அல்லது இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹா வாழ்வையும் மரணத்தையும் எதற்காக படைத்திருக்கிறான் என்றால் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அமலா உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்ற சோதிப்பதற்காக அல்லாஹ் அத்தகைய ஏற்பாட்டை இந்த உலகில் மனிதர்களுக்கு வைத்திருக்கிறான் இந்த கருத்தை உலக வாழ்க்கையில் மனிதர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள் எப்படி என்றால் இந்த உலக வாழ்க்கையில் தான் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை பொருளாதாரம் பணம் காசுதான் முக்கியம் என்று அறிந்திருக்கிற மனிதன் அந்த காசுபடங்களை சம்பாதிப்பதற்காக ஏராளமான தியாகங்களை இந்த உலக வாழ்க்கையில் அவன் செய்து முடிக்கிறான் அந்த வேண்டி வசிக்கின்ற பகுதிகளையும் நாட்டையும் விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு படங்களை சம்பாதிப்பதற்காக செல்கிறான் அல்லது இந்த உலகில் தான் வசிக்கின்ற பகுதியில் லாபகரமான வியாபாரங்கள் எது என்று தேடி அந்த வியாபாரங்களை அதிகமாக செய்யக்கூடியவனாக இருக்கிறான் இப்படி உலகத்திலே தான் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையிலே மிக உயரத்தில் வர வேண்டும் என்றால் இந்த உலகில் மனிதன் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறான் தியாகம் அவசியம் என்பதை அதே தனக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளை வாரிசுகளை நல்ல உயரிய உயர் கல்விகளை கொடுக்க வேண்டும் அந்த கல்வியை தான் அவன் சிறந்த முறையில் இந்த உலகில் வாழ முடியும் என்பதற்காக அதற்காக தன்னுடைய வாரிசுகளுக்காகவே இந்த உலக வாழ்க்கையை தியாகம் செய்கிறான் அர்ப்பணம் செய்கிறான் மனிதன் இப்படி உலகத்திற்காக உலகில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இந்த உலகில் என்னுடைய பேர் இருக்க வேண்டும் என்றால் வசதி மிக்கவனாக நான் என்னுடைய பெயரை தான் வசிக்கக்கூடிய பகுதியில் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்காக ஏராளமான தியாகங்களை இந்த உலகில் மனிதர்கள் செய்கிறார்கள் அதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்து அல்ல ஆனால் அதே மனிதன் எந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறானோ எந்த கொள்கை தன்னுடைய உயரிய உயிரை விட மேலான கொள்கை என்று மதிக்கிறானோ கருதுகிறானோ அந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற மனிதர்களுக்கு இஸ்லாம் சொல்கிறது அடே மனிதா உன்னுடைய உள்ளத்தில் ஆசையாக வளர்த்து வைத்திருக்கிற சோனத்தை அடைய வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறாயே அந்த என்றால் இந்த உலகில் நீல் சிறு தியாகங்கள் செய்ய வேண்டும் சாதாரணமா சொர்க்கம் கிடைக்காது உலகத்தில் மனிதர்களுக்கு பதவி கிடைக்க வேண்டும் என்றால் எவ்வளவு இழிவான செயல்களுக்கு மனிதன் போகிறான் யாருடைய கால் பிடிக்கிறான் வேண்டும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான தியாகங்களை செய்யக்கூடிய மனிதன் அந்த மனிதனை பார்த்து இஸ்லாம் சொல்கிறது உனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் உனக்கு ஜன்னத்துள் வேண்டும் என்றால் நீ ஏற்றிருக்கிற இஸ்லாத்திற்காக வேண்டி நீ தன் உன்னை முஸ்லிம் என்று சொல்கிறாயே மோமின் என்று சொல்கிறாயே அந்த சொல்லுக்கு அந்த பேருக்கு ஏற்றவாறு உன்னுடைய தியாகங்கள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் குறிப்பிடுகின்றான் சூரத்துல் அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது சூரா அந்த சூராவினுடைய முதல் இரண்டு வசனங்களை எடுத்து பாருங்க அல்லாஹ் சொல்கின்றான் மனிதர்கள் நினைக்கிறார்கள் கருதுகிறார்கள் எண்ணுகிறார்கள் எப்படி ஐ ரகு யகூலு ஆமண்ணா நான் ஈமான் கொண்டேன் என்று சொன்னதற்காக வேண்டி உஹூம்லா யுப்தலூன் எனக்கு எந்த விதமான சோதனையும் இறைவன் சோதித்து விடக்கூடாது என்று மனிதன் எண்ணுகிறானா அல்லா எந்த வார்த்தை பிடிக்கிறான் நம்ம பேசுகிறோமே நான் முஸ்லிமா இருக்கிறேன் மோமினா இருக்கிறேன் இறைவனுக்காக தொழுறேன் அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்றேன் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை முஸ்லிமான வாழ்க்கை வாழ்றேன் நான் மோமின் என்று சொல்வதற்கு எனக்கு முழு தகுதி இருக்கிறது என்று பேசக்கூடியவர்களுடைய அத்தனை பேச்சாளர்களுக்கும் அல்லாஹ் சொல்கின்றான் நினைக்கிறேயா ஐயுத்துறக்கும் ஐயா கூழு ஆமன்னா நான் நம்பிக்கை கொண்டேன் அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன் மறுமையை நம்பிக்கை இருக்கிறேன் என்று சொன்னதற்காக வேண்டி உனக்கு எந்த விதமான முசிபத்தோ பலாக்களோ சோதனைகளோ வராது என்று நினைக்கிறையா கண்டிப்பாக வரும் என்று அல்லாஹ் சொல்கின்றான் ஏன் இந்த சோதனை எதற்காக அல்லாஹ் சோதிக்கணும் அல்லாஹ் நம்பிக்கை இருக்கிறோம் மறுவைதாக நம்பி வாழ்றோம் இந்த உலகத்தில் எந்த கொம்படையும் நம்பலையே எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நம்பவில்லையே யாரை நம்புறோம் படைத்த இறைவடை நம்பிக்கை கொண்டு முஸ்லிமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற நாம் நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்றான் நீ ஆமன்னா சொன்னதற்காக வேண்டி உன்னை சோதிக்க மாட்டேன்னு நினைச்சிடாதே கண்டிப்பாக உன்னை நான் சோதிப்பேன் ஏன் அந்த சோதனை என்றால் அல்லாஹ் சொல்கின்றான் அதே சூராவிருடைய இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான் வலத்தது ஃபதன் அல்லது நம் கபலிஹிம் இதற்கு முன்னால் சென்றவர்கள் எல்லாம் நாம் சோதித்தோம் ஏன் சோதித்தோம் அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றான் பல யாழ மன்னல் லாஹுல்லது என சொதகு வல யாழ மன்னல் காதுபேன் அவர்களில் உண்மையாளர்கள் யார் பொய்யர்கள் யார் என்பதை அல்லாஹுக்கு தெரியும் அதற்காக அல்லாஹ் இங்கே நம்மை சோதிக்கின்றான் நீ மோமின் என்று சொல்றிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு என்கிற பேசுறிய ஒரு மூச்சுக்கு முன்னூறு சொல்றிய நான் மோமின் முஸ்லீம் என்று சொல்றிய அந்த சொல்லில் நீ உண்மையாளராக இருந்தால் நீ உண்மையான ஈமந்தாரியாக இருந்தால் அதற்காக நான் சோதிப்பேன் உன் சொல்லில் நீ உறுதியானவனாக உண்மையானவளாக நீ இருக்கிறேன் என்பதை உன்னை நான் சோதிப்பேன் என்பதை அல்லாஹ் சூரத்துல் அன்கபூத் என்ற இருபத்தி ஒன்பதாவது சூறாவள முதல் வசனத்திலும் இரண்டாவது வசனத்திலும் அதற்கான தகவலை அல்லாஹ் சொல்கின்றான் இது ஒரு தகவல் அந்த சோதனை எப்படி தெரியுமா வரும் இரண்டு விதங்களாக பிரிக்கலாம் ஒன்று உலக வாழ்க்கையிலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற வாழ்க்கையில் பல்வேறு முறைகளில் அல்லாஹ் சோதிப்பான் இரண்டாவதாக மார்க்கத்திற்காக வேண்டி நாம் களம் இறங்கும் பொழுது இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்டும் பொழுது இந்த சத்திய பிரச்சாரத்தை எவனுக்கும் அஞ்சாமல் களத்தில் நின்று பேசும் பொழுது பல்வேறு எதிர்ப்பு அலைகள் நம்மை நோக்கி வரும் அதுவும் ஒரு அல்லாஹ் நமக்கு சோதிப்பான் இந்த இரண்டு விதங்களில் மூஸ் விஷயமாக அல்லாஹ் சொல்கின்றான் சூரத்துல் ஆலி இம்ரான் குரானுடைய மூன்றாவது சூராவினுடைய நூற்றி நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹா சொல்கின்றான் அம் ஹசீபுத்தும் அந்த துகுலுல் சென்ன நீங்கள் சொர்க்கத்தில் லேசாக நுழைந்து விடலாம் என்று எண்ணி கொண்டிருக்கிறீர்களா ஓலம்மா யாழம் இல்லாஹுல்லது இன ஜாகது மின்கும் உங்களின் அல்லாஹுடைய பாதையில் போரிடாமல் அல்லாஹுக்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி போரிடாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள் லேசாக நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா அதற்கு அல்லாஹ் அடுத்ததாக சொல்கின்றான் உங்களில் பொறுமையாளர்கள் யார் என்பது சோதிப்பதற்காகவும் இந்த இரண்டு விஷயங்கள் அல்லாஹுடைய பாதையில் போரிடுவதற்காகவும் பொறுமையாளர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று அறிந்து கொள்வதற்காகவும் இது இரண்டும் நீங்கள் கடைப்பிடிக்காமல் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீங்களா கண்டிப்பாக முடியாது இரண்டும் நீங்கள் சந்தித்தாக வேண்டும் இதுவரைக்கும் நாம அந்த போர்க்களம் என்பது சந்திக்கல நமக்கு முன் வாழ்ந்த நபித்தோழர்கள் சஹாபாக்கள் ஏராளமான போர்க்களங்களை சந்தித்திருக்கிறார்கள் அதற்காக இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் தியாகம் புரிந்திருக்கிறார்கள் அது வேறு விஷயம் இரண்டாவது விஷயம் என்ன வயம சுவாபிரின் உங்களில் பொறுமையாளர்கள் யார் என்பதையும் அல்லாஹ் அறிவான் இந்த தான் இன்றைக்கு நமக்கு பல பேருக்கு பிரச்சனையாக இருக்கிறது எப்பேர்ப்பட்ட சோதனைகள் அல்லாஹ் தரா சிலருக்கு குடும்ப ரீதியாக சோதனைகள் வரும் மனைவின் மூலமாக இறைவன் சோதிப்பான் குழந்தைகளை கொடுத்து அதை எடுத்து இறைவன் சோதிப்பான் உலக வாழ்க்கையில் வாழ்வாதாரங்களில் பணங்களில் எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கை வைத்து அல்லாஹ் நம்மை சோதிப்பான் இது எல்லாரையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான் நாம எப்படி பேசுறோம் ஏகத்துவத்தில் இருக்கிறோம் இறைவனை மட்டும் தான் வணங்கக்கூடிய ஒரு உன்னதமான இஸ்லாத்தில் நாம் இருக்கிறோம் அல்லாஹ் நம்ம சோதிக்கிறானே பல கஷ்டங்களை தரானே காசு தான் பிரச்சனையாக இருக்கிறதே கடனாளியாக இருக்கிறானே குழந்தையை கொடுத்து குழந்தை அல்லாஹ் எடுத்துக்கிட்டானே உயிரை பறித்து கொண்டானே இப்படி பல்வேறு விதமான வாழ்க்கையினுடைய சோதனைகள் மனிதன் சந்திக்கிற பொழுது மனிதன் புலம்புபவனாகத்தான் இருக்கிறான் ஏன் என்னை சோதிக்கிறான்

இஸ்லாத்திற்காக வேண்டி இஸ்லாத்தில் உள்ளவர்களை கண்டிப்பாக அல்லாஹ் சோதிப்பான் அவர்களை அல்லாஹ் நேசம் கொள்கிறான் என்று அர்த்தம் இதற்கு ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையான ஒரு தகவல் கூட நம்ம சொல்லலாம் ஒரு மனிதர் நபிகள் பெருமானார் சல்லாஹலை வசலம் அவர்கிட்ட கேட்குறாங்க யார் அசுல் அல்ல அல்லஹாவின் தூதரே ஐயுன்னா சி அசத்து பலா அதிகம் அதிகம் இறைவனுடைய சோதனைக்கு உட்படுத்தக்கூடியவர்கள் யார் இருக்கக்கூடிய சோதனைக்கு அதிகம் அதிகம் உட்படுத்தக்கூடியவர்கள் யார் அதிகம் யாரே சோதிக்கிறான் ஒரு மனிதர் கேட்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் அழகாக சொல்றாங்க அம்பியா நபிமார்கள் தான் இன்றைக்கு நாம பேசுகிறோமே நான் முஸ்லிமாக இருக்கிறேன் ஏகத்துவத்தில் இருக்கிறேன் அல்லாஹவை வணங்கரே அல்லாஹ் விடத்தெல்லாம் கேட்கறே என்று பேசக்கூடியவருக்கு பதிலாக நபிகள் பெருமானார் அரசு அல்லாஹ் அவளேவஸ்லம் அவர்கள் சொல்கிறார்கள் நம்மை விட அல்லாகுடைய கண்காணிப்பிலும் அல்லாஹுடைய அந்த நேரடி தொடர்பில் இருந்த நபிவார்கள் அத்தனை நபிமார்களும் சோதிக்கப்பட்டார்கள் எல்லா நபிமார்களுடைய வரலாற்றை திருப்பி பாருங்கள் யாருக்கு அல்லாஹ் சோதிக்கலே அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் சோதித்தான் அவர்களுடைய மனைவார்கள் விஷயத்தில் அல்லாஹ் சோதித்தான் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய வாரிசுகள் விஷயத்தில் அல்லாஹ் சோதித்தான் நூநபியுடைய வரலாற்றை எடுத்து பாருங்க உலகத்திற்கு தன்னுடைய சமுதாயத்திற்கு ஏகத்துவத்தை நோக்கி வாய்பதுல்லாஹ் வலா ஷுஷரி குபை இஷையா மக்களை நோக்கி அழைத்தார்கள் அல்லாஹவை வணங்குங்கள் அல்லாஹுக்கு எதையும் இணையாகாதீங்க அவருடைய சமுதாயத்திற்கு பிரச்சாரம் செய்தார்கள் பல ஆண்டு காலமாக பிரச்சாரம் செய்தார்கள் தன்னுடைய மகனாருக்கு எடுத்து சொன்னாரா அவருடைய நோ நபியுடைய மகன் இஸ்லாத்தை ஏற்றினாரா இல்லை அல்லாஹ் இதை சோதிக்கிறான் நபிகள் பெருமானார் சதல்லா உலை வசலம் அவர்களுக்கு ஏராளமான மனைவிகள் அல்லாஹ் தந்தான் அவர்கள் மூலமாக பல வாரிசுகளை அல்லாஹ் கொடுத்தான் ஆண் வாரிசுகளையும் அல்லாஹ் கொடுத்தான் ஆனால் அதே நேரத்தில் பறித்து கொண்டான் சிறு வயதிலேயே நபிமார்களுக்கு சோதனை இல்லையா எல்லாரையும் அல்லாஹ் சோதித்தான் ஏன் அந்த சோதனை நீங்கள் கொண்டிருக்கிற இந்த கொள்கையில் ஈமானிய ஊர்தி உங்களிடத்தில் இருக்கா இல்லையா என்பதை மட்டுமே அல்லஹா பார்ப்பதற்கு உங்களிடத்தில் சோதனை வைக்கிறான் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையவாஸ்லாம் அவர்களுக்கு பல்வேறு விதமான சோதனைகள் அல்லஹா தந்தான் எந்த அளவுக்குனா அவர்களுடைய வீட்டில் அடுப்பேறியது பெரிய கஷ்டமாக இருந்தது ஒரு மாத காலம் மூன்று மாத காலம் நபிகள் பெருமானர் சல்லாஹ் அலை வஸ்லம் அவர்களுடைய வீட்டில் அடுப்பு ஏறியாமல் இருந்த வரலாறுகள் உண்டு இந்த நிலை இங்கே இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் யாராவது சந்தித்தது உண்டா என் வீட்டில் கேஸ் இல்லை சிலிண்டர் தீர்ந்து போச்சு மூணு மாதம் ஆச்சு வாங்கி சொல்லுங்க பார்ப்போம் யார் இருக்காங்க அல்ல அந்த நிலை கொண்டு போனானா அப்படி அல்ல எங்களை சோதிக்கிறானா அந்த சோதனைகள் எல்லாம் இல்லை வெறுமனே வார்த்தைகளால் பேசி பேசி அல்லாஹ் சோதிக்கிறான் கஷ்டத்தை தரான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட அந்த நபித்தோழர்கள் சந்தித்தார்கள் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி அவர்களுடைய சோதனைக்கு முன்பாக ஒன்றுமே கிடையாது ஹபாப் ரஜன் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை நோக்கி வராங்க இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கால கட்டம் அல்லாஹின் தூதரே எதிரிகளுடைய தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது ஒரு கட்டம் சமாளிக்க முடியாத ஒரு நேரத்தில் அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க அல்லாஹ் நுழைவில் நான் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவாசிங்க அல்லாஹுடைய தூதர் அந்த நேரத்தில் எப்படி அணுகு இருக்கணும் வாங்க ஹப்பாபே இஸ்லாத்திற்காக வேண்டி நீங்கள் நிறைய நிறைய தியாகம் செஞ்சுருக்கீங்க அடி வாங்கியிருக்கீங்க உதய வாங்கியிருக்கீங்க பல சிரமங்கள் தியாகங்கள் உங்களால் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆறுதல் வார்த்தை எங்கே சொல்லலை நபிகள் பெருமானார் சல்லாஹூ அலை வசலம் அவர்கள் அங்கே கபாப் ரதனவர்களுக்கு சொல்கிறார்கள் அம் ஹசிபு தும் அன் தது குலுல் ஜன்னா இதே சூரத்துல் பஹ்ராவினுடைய இருநூத்தி பதினான்காவது வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள் அம் ஹசிபு தும் அந்த உல் ஜன்னா ஹபாபே சொர்கத்திருக்கு லேசாக நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா எப்படி வலம்மா யாத்திக்கும் மசலுல் லதீன ஹலௌ மின் கபலிக்கும் மஸ்ஸதுல் பாஸா வ தர வ ஸல்ஸலு எந்த அளவுக்கு அந்த வசனத்தினுடைய கருத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் உங்களுக்கு முன் சென்றவர்கள் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் சோதனைகள் அங்கங்கே அலைக்கழிக்கப்பட்டார்களே அந்த சோதனைகள் வராமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா அப்பாவே அவசரப்படுறீங்க நீங்க யாரை பார்த்து மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அல்லாஹ் வருவந்தால் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்று சொன்னதனுடைய விளைவு அதிகம் அதிகம் துன்பமை துன்பங்களை சந்தித்த அந்த நபித்தோழர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க கப்பாவே நீங்கள் அவசரப்படுறீங்க எவ்வளவு பெரிய வார்த்தை அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்கின்றான் அந்த நபி நபிமார்களுடைய அந்த தியாகங்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான் எந்த அளவுக்கு அவர்கள் அழைக்களிக்கப்பட்டார்கள் என்றால் ஹத்தா யகுலு ரசூல் அந்த நபிமார்கள் சொன்னார்கள் வல்லதீன ஆமனு மாஹு மதா ரசூலுல்லாஹ் நபிமார்களும் சொன்னார்கள் அவர்களோடு ஈமான் கொண்ட நபி சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்போது கிடைக்கும்

வெறுமனே பூச்சாண்டி வார்த்தைகளாக அவன் அள்ளி கொண்டே இருந்தான் இன்றலும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறான் அத்தகைய எந்த விதமான சோதனைகளை பார்த்தாவது இங்கு இருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அல்லாவுடைய உதவி எப்போது என்று சொல்கின்ற அளவுக்கு நாங்கள் அழைக்களிக்கப்பட்டோமா என்று சொல்லுங்க பாப்போம் நபித்தோழர்கள் அழைக்களிக்கப்பட்டாங்க இந்த மார்க்கத்திற்காக வேண்டி எவ்வளவு சோதனைகள் செய்வதற்கு முன்பாகவே தாலிபனுடைய மரணத்திற்குப் பிறகு இஸ்லாத்தை ஏற்ற கொஞ்ச நஞ்ச மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார்கள் என்றால் அவர்களுக்கு வரக்கூடிய உணவுகள் எல்லாம் தடை செய்தார்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாம் தடுத்தார்கள் குழந்தைகள் எல்லாம் கதறுகின்ற அளவிற்கு இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக பல்வேறு விதமான உலகளாவிய தியாகங்கள் நிகழ்த்திய நபித்தோழர்கள் அவர்கள் தியாகம் அதனால தான் ஹத்தா நபியும் சொன்னார்கள் மதா அல்லாஹுடைய உதவி எங்களுக்கு எப்போது கிடைக்கும் வாய் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத சோதனைகள் அந்த நபித்தோழர்கள் சந்தித்தார்கள் அந்தளவுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த சமூகம் பல கஷ்டங்களை சந்தித்தவர்கள் இரும்பு ரம்பங்களால் அவர்களுடைய உடல்களை சிக்கு உடல் பாகங்களை அங்கும் இங்குமாக வீசப்பட்டு இரும்பு சீப்புகளால் அவர்களுடைய நரம்புகள் பிடிக்கப்பட்டு அத்தனைய சோதனைகள் சந்தித்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து எங்களுக்காக அல்லாவிடத்தில் துவாசிக என்று சொல்கிற பொழுது அல்லாவுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீங்கள் அவசரப்பட்டீங்களே ஹப்பாவே என்றார்கள் அந்த அளவுக்கு மார்க்கத்திற்காக வேண்டி தங்களுடைய உயிர்களை உடமைகளை தொட்டுமொத்த குடும்பத்தாரையும் இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் தியாகம் செய்ய அந்த சோனத்திற்காக வேண்டி அதே நேரத்தில் நபிகல் பெருமானர் சரல்லாஹு வலை வசிலம் அவர்கிட்ட ஒரு மனிதர் வராஜ் அல்லாஹவின் தூதரே நான் கொல்லப்பட்டால் உகது போர்க்களம் நபிகள் பெருமானார் சரல்லாஹுலை வசலம் அவர்கிட்ட அவர் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் ஐந புத்தில்தூ அல்லாஹவின் தூதரே நான் கொல்லப்பட்டால் இந்த போர்க்களத்தில் பங்கெடுத்து பங்கெடு செய்து நான் இந்த போர்க்களத்தில் ஷஹீதானால் நான் எங்கே இருப்பேன் நபிகள் பெருமானார் சலல்லா அலைவசம் அவர்கள் அந்த தோளிற்கு அந்த மனிதருக்கு சொல்கிறார் ஃபில் நீங்கள் சோனத்தில் இருப்பீங்க மாத்திரமே தன்னுடைய கையில் வைத்திருந்த அந்த பேரித்த பழங்கள் உண்ணுவதற்கு உணவாக இருந்த அந்த காலகட்டத்தில் அதை வீசிவிட்டு உகது போர்க்களத்தில் பங்கேற்று செய்து அந்த உகது போர்க்களத்தில் வீரமணம் அடைந்து சோனத்திற்குள் நுழைகிறார் எத்தனை எத்தனை செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் வணக்க வழிபாடுகளில் இந்த அமலை செய்த சொர்க்கத்திற்கு போகலாம் அதே மாதிரி ஆயத்துல் கூசி ஓதினால் உங்களுக்கு மரணம் வந்தால் நீங்கள் சொர்க்கம் உங்களுக்கு நிச்சயம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே இந்த வார்த்தையாவது நம்ம ஓதுகிறோமா சொல்லுங்க பாப்போம் குறைந்தபட்ச தியாகம் நம்மளுடைய நன்மைகள் உண்டா விக்கிரகளில் உண்டா கையேந்தி கேட்கக்கூடிய மனப்பான்மை அந்த தியாகத்தை நம்ம இடத்தில் இருக்கா எல்லாத்துக்கும் அவசரம் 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 என்ன இந்த செய்த தியாகம் என்ன ஒன்றுமே கிடையாது அப்புறம் எப்படி அந்த சோழத்திற்காக நாம் ஆசைப்படலாம் எப்படி உயர்ந்த ஜன்னத்து கிடைக்க வேண்டும் என்று கேட்கலாம் நியாயம் வேண்டாமா எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தர வேண்டும் என்றால் அந்த செய்தது என்ன என்னுடைய பங்களிப்பு என்ன என்னுடைய தியாகம் என்ன மார்க்கத்திற்காக அல்லாவிற்காக நான் ஏற்றிருக்கிற இந்த கொள்கைக்காக வேண்டி குறைபட்ச தியாகம் என்ன உறுதியாகவும் சொல்ல முடியாது ஆனால் நபி தோழர்கள் நபிகள் பெருமானார் சல்லாஹலி வஸ்லம் அவர்களுடைய காலத்தில் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு எதையும் அவர்கள் செய்வதற்கு தயாராக இருந்தார்கள் இறுதியான ஒரு செய்தி நபிகள் பெருமானார் சல்லாஹு வசலம் வஸ்லம் ஒரு மனிதர் கிராமவாசி வருகிறார் அண்ண ரஜுலம் மினல் ஆராப் ஒரு கிராமவாசி அல்லாஹுடைய தூதரிடத்தில் வருகை தந்து தந்துபரூ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் பெருமானார் சல்லாஹு அலைய் வசலம் அவர்களை தூதராக அவர் பின்பற்றுகிறார் இஸ்லாத்தை ஏற்ற நொடியில் அல்லாஹுடைய தூதர்டை அவர் கேட்ட கேள்வி என்னென்றால் உஹாஜுருமாக்க அல்லாஹுவின் தூதரே உங்களோடு நான் போர் புரிய வேண்டும் நீங்கள் போர்க்களத்திற்கு போவீங்க அந்த போருக்கு போகிற பொழுது நானும் உங்களோடு ஒருவனாக நான் வருகிறேன் என்று அந்த மனிதர் கிராமவாசி சொல்கிறார் நபிகள் பெருமானார் சல்லாஹ் அலையவஸ்லாம் அவர்கள் வேண்டாம் இப்போதான் நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்திருக்கீங்க என்று சொல்லிவிட்டு அந்த போர் களங்களில் வாகனங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த பொறுப்பை அந்த கிராமவாசிக்கு இஸ்லாத்தை ஏற்ற அந்த கிராமவாசிக்கு அல்லாஹுடைய தூதர் கொடுக்குறாங்க அந்த போரில் இஸ்லாத்தை சார்ந்த நபிகள் நாயகம் சுல்லாஹூ அலி வஸ்லம் அவர்களுடைய படை அங்கே வென்று விடுகிறது அந்த போரில் கிடைத்த கனிமத் பொருள் எல்லோருக்கும் நபிகள் பெருமானார் சுல்லல்லாஹூ அலி வஸ்லாம் அவர்கள் பங்கீட்டு செய்து ஒரு நபி நபித்தோழரிட்ட சில அந்த கனிமத் பொருள்களை இஸ்லாத்திற்கு புதிதாக வந்தவர்களை கொடுங்கன்னு சொல்லி அந்த மனிதர் கிராமவாசி கிராமவாசிக்கிட்ட நபிகள் பெருமானார் சல்லாஹ் அலையவஸ்லம் அவர்கள் கொடுக்க சொல்கிறார்கள் நபித்தோழர் கொடுக்குற பொழுது அந்த கிராமவாசி கேட்குறார் என்ன இது நீங்கள் போர்க்காலத்தில் வாகனத்தை பாதுகாப்பதற்காக நீங்கள் அந்த வேலை செஞ்சீங்க அதில் கிடைத்த கனிமத் பொருள்தான் உங்களுக்கு நபிகள் பெருமானர் சல்லாஹ் அலைய்வாஸ்லம் அவர்கள் கொடுக்க சொன்னாங்க அப்படியா சரின்னு சொல்லி அந்த மனிதர் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு நேரடியாக அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வருகிறார் அவர் நபிகள் பெருமானார் ஸல்லாஹூ அலை வஸ்லம் அவர்கிட்ட சொல்கிறார் நான் இதுக்காக இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை சில கனிமப் பொருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை உங்களை பின்பற்றவில்லை நான் ஏன் தெரியுமா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் நான் போர்க்களத்தில் கலந்து கொண்டு என்னுடைய கழுத்தில் அடைந்து என்பதற்காக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் இந்த தீர்கங்கள் தீனார்கள் கிடைக்கக்கூடிய கனிமத் பொருளுக்காக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை உங்களை பின்பற்றவில்லை அப்படியா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த உண்மைக்கான பிரதிபலனை உங்களுக்கு தருவான் என்று நபிகள் பெருமானார் சல்லாஹம் சொல்கிறார்கள் சில நாட்களுக்கு பிறகு ஒரு போர்க்களம் அவர் சந்திக்கிறார் சந்தித்து அந்த போர்க்களத்தில் வீர மரணம் அடைகிற பொழுது மரணம் அடைந்த அந்த நபித்தோழர்களுடைய உடல்களை அடக்கம் செய்வதற்காக கொண்டு வரப்படுகிற நேரத்தில் இவருடைய உடலும் நபிகள் பெருமானார் சல்லாஹ் உலகம் அவர்கிட்ட கொண்டு வராங்க அல்லாஹுடைய தூதர் கேட்குறாங்க ஹுவ அவர்தானே இவர் நான் இந்த இஸ்லாத்திற்கு வந்ததே வீர மரணம் அடைந்து ஜன்னத்தை நோக்கி நான் போக வேண்டும் என்பதற்காக என்று பேசினாரே அந்த கிராம வசையா ஆமா அல்லாஹின் தூதரே என்று சொல்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர் கஃபனிட்டு தொழுகை நடத்துகிறாங்க தொழுகை நடத்திட்டு ஒரு துவா செய்கிறாங்க அல்லாஹு மஹாதா அப்து இறைவா இது உன்னுடைய அடியான் எப்பேற்பட்ட அடியான் என்றால் பாதையில் செய்வதற்காக செய்வதற்காக கிளம்பிய அடியான் தூதர் சொல்லிவிட்டு இவர் இன்றைக்கு வீர மரணம் அடைந்திருக்கிறார் அவருக்கு சாட்சி நான் இருக்கிறேன் என்று நபிகள் பெருமானார் சல்லாஹ் வஸ்லம் அவர்கள் சொன்ன செய்தி நசாய் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதான் இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம் பரம்பரை பரம்பரையாக முஸ்லீம்களாக இருக்கிறோம் சொல்வதில் அர்த்தம் இல்லை நான் சொன் ஆமன் பில்லா அதுக்கு அர்த்தம் என்ன உண்மையான விளக்கம் என்ன அல்லாஹுக்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி எத்தகைய தியாகங்கள் வேண்டுமானால் நாம் செய்வேன் என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிவு செய்து அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த மார்க்கத்திற்காக நமக்கு எத்தகைய தியாகங்கள் செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு நாடுகிறானோ அத்தகைய தியாகங்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்து